துறல் நின்று போச்சு ஒரு எம்ஜிஆர் படங்கள் பார்த்தா நான் சிலமம் கத்துக்கிட்டேன் அதுக்கப்புறம் கராத்தில பிளாக் பெல்ட் வாங்குனது சிலமம் கற்று சிம்னாஸ்டி கத்துக்கிட்டேன் இன்னைக்கு எங்க ஜாகோர் யூனியனில் நானும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா மெம்பராக இருக்கணும் அதுக்கு காரணம் அவருடைய துறல் நின்று போச்சு டார்லிங் டார்லிங்ல கராத்தே சண்டை போட்டது இதெல்லாம் ஒன்றொன்றும் எனக்கு ஒரு உற்சாக டாலி ஆண்டவன் இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி வந்து இயக்குனர் சாருடைய உதவியாளர் பார்த்திப சார் ஆஃபீஸுக்கு முன்னாடி தான் பக்கத்தில் அந்த அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தான் என்ன கூப்பிட்டாரு ஆனால் இந்த பட்டில் ஒரு கேரக்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அட்வான்ஸெலாம் கொடுக்கல முழு சம்பளத்தையும் கொடுத்தாரு ஏன்னா சினிமாவில் வந்து சம்பளம் முழுசாக கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டார் அன்றைக்கி நான் நடிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்தாங்கன்னே ஒரு சம்பளம் கொடுத்துட்டார் அவருக்கு நன்றி அவர் சொன்ன மாதிரி அவருடைய பெருட்டோட எழுபத உழைப்பில் அவர் மேலே முன்னுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் வேற ஒரு பயணத்தின் மூலிமா அவரோட பயணிக்க போகிறோம் அடுத்து இந்த பட்டினுடைய ஹீரோ தம்பி மகேஷ் முதல்ல அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன் ஏன்னா நான் அன்னைக்கு ஒரு ஒரு நாள் தான் போனேன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு சூட்டி முடிஞ்சு பன்னெண்டரை மணிக்கு என்னை வந்து அந்த பிரிட்ஜி கீழே இருந்து டிஃபன் ஆகி கொடுத்து என்னை எல்லாருமே ஒரு தம்பி அண்ணன் மாதிரி என்னை வந்து பக்குவமாக ஏற்றி விட்டாங்க முதல்ல அவருடைய நண்பர்களுக்கு நன்றி அதுக்கப்புறம் மகேஷுக்கு நன்றி ஏன்னா இப்போ சொன்னார் இல்லையா எங்கள் வீடு எனக்கு தேவை தெரியாமல் என் வீட்டை போய் எடுத்துருக்காரு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க முத்துக்கால் பெரிய பங்களா கட்டிப்பார் நினச்சிருக்காங்களுக்கு அது பால் அடைஞ்ச வீடு அது அதை கொண்டு போய் எடுத்து போட்டு எல்லாச்சும் ஓ வீடாக இது நீ இத்தனை வருஷம் சினிமாவில் நடிச்சு இப்படி தான் வாழ்கிறியான்னு கேட்டாங்க எனக்கு அசிங்கமாக போச்சு ஏன்னா அது ஐம்பது படம் நடிச்சு இன்னும் நம்ம வீடு பால் அடைஞ்ச இருக்குன்னு சொல்லி இந்த வருஷம்தான் அந்த வீடை கட்டியிருக்கேன் இந்த இருபத்தஞ்சி வருஷம் சதவீதத்தில் இப்போதான் அது வீடே வந்து வீடு வீடு மாதிரி இருக்கு பால் அடைஞ்ச பொங்கலாக சரி பால் வீடுன்னு காட்டினதுக்கு தம்பி மகேஷுக்கு நன்றி ஏன்னா ஏதாவது ஒரு துண்டுகோல் இருக்கணும் துண்டுகோல் இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே நம்ம போக முடியும் அதனால் தம்பி மகேஷுக்கு நன்றி மீண்டும் பல படங்கள் நடித்து மேலே மேலே வரணும் ஏன்னா அவர் நிறையா சொல்லிட்டார் கிராமத்தில் வாழும் ஏன்னா நான் ஒரு பட்டிக்காட்டில் எங்கள் ஊரே பட்டிக்காட்டை அவர் அவர் ஊர் மாதிரி என் பேர் எங்கள் ஊர் பேரும் சங்கம் பட்டி சங்கம் பட்டி அப்படி தான் எங்கள் ஊர் பேர் அதனால் அவருக்கு நன்றி மென்மேலும் பல படங்கள் செய்யணும் கேமராமேன் சார் உண்மையிலேயே அவருக்கு நான் சொல்லி ஆகணும் இந்த படத்தில் ஒரே ஒரு டைலாக் ஒன்று வரும் என் ராஜ்ஜியத்தில் தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஒரு டைலாக் இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு சீன் நடிச்சிருந்தாலும் அதை உருவாக்கின பங்குலை கேமராமேனுக்கு முண்டு ஏன்னால் நான் குடிச்சு குடித்து என் மூஞ்சியெல்லாம் சப்பி போன முஞ்சி மாதிரி இருந்தது அதை இந்த படத்தில் வந்து ஆண்டவன் படத்தில் எனக்கு கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்காரு அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொன்னேன் நான் இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த படம் பேசப்பட்டால் இதில் முத்துக்காலை பண்ண அங்கங்கே சின்ன சில சிம்டம்ஸும் பேசப்படும் ஏன்னா இந்த ஒரு பத்து வருஷமாக வந்து என் ராஜ்யத்தில் நான் தான் ராஜா அப்படி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் ஏன்னா எனக்கென்று ஒரு ராஜ்யம் எளிமலையாக இருந்தாலும் தனிவலையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ஏன்னா ஒருத்தர் நம்பி இருந்தால் என்னென்ன என்ன பாடுபடணும்னு அனுபவிச்சதுனால இன்றைக்கி மீண்டும் வந்து இன்றைக்கி நான் வந்து எளிவலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு சிறப்பாக இருக்கேன் அதனால் நிறையா பேசவும் முடியாது நானும் நான் கடந்து வந்த பாதையை ஒரு சின்ன உதாரணமாக தம்பின்னு சொல்லலாம் என்ன மாஸ்டர் மகேந்திரன் அப்பா சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சு அதுக்காக எனக்கு வயசு ரொம்ப நினச்ச வேண்டாம் குழந்தையாக சைக்கிளில் உட்கார வச்சு அந்த விநாயகர் ஸ்கூலில் வந்து உட்காந்து பள்ளிக்கிட்டு தருவார் நான் ஒரு ஓரத்தில் பல்ட்டி அடிப்பேன் ஒரு ஒரு ஓரத்தில் பட்டி அடிச்சுட்டு இருப்பார் இப்படிலாம் இப்படிலாம் வந்து இன்றைக்கி அவர் ஹீரோவாக நடிச்சு அவர் ஹீரோவாக நடிச்ச பத்தி நான் அவர் நாலு பாட்டில் நடிச்சிருக்கேன் இதுதான் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும் திரைக்கதை வேந்தன் நானும் கிங்காங்கும் டெய்லி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா அவர் எல்லா பாட்டுக்கும் ஒரு டான்ஸ் ஆடுவார் அதில் பாக்கியராசார் அவருடைய பாடலும் உண்டு அதில் ஒவ்வொரு நாளும் திரைக்கதை வேந்தன் எங்கள் சார் ஆடி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில் மணி சொல்லி தான் வந்து கிங்காங் ஆடுவார் அந்த வகையில் சிறு வயசில் நான் ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அன்னார்ந்து பார்த்த நான் அதே விமானத்தில் ஏறி பயணம் செய்திருக்கிறேன் என்று சொல்லும் வாசகத்தைப் போல அவருடைய சுவர் இல்லாத சித்திரங்கள் அன்னைக்கு கூட கேட்டேன் அந்த மோ தீவனை போட்டு ஷூட்டிங்கில் கேட்டேன் சார் தூரம் நின்று கோச்சில் நீங்கள் சிலம்பாள் சார் கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டேன் ஜஸ்ட் ஜஸ்ட் அப்படின்னு ஒரு வாரம் சொல்லி முடிச்சார் அவ்வளோ ஆனால் சின்சியராக அந்த கண்ணோட்டம் தெளிவா அந்த படத்துக்கு என்ன வேணுமோ அவர் ரெண்டு கம்பை வீசுறதை பார்த்தா நான் மூணு மாதம் ரெண்டு கம்பை வீசுறதுக்கு எனக்கு மூணு மாதம் ஆச்சு ஏன்னா என்னுடைய அடிப்படையாக தான் அவருடைய துறல் நின்று போச்சு புரட்சிக்குள்ள ஒரு எம்ஜிஆர் படங்கள் பார்த்தா நான் சிலம்பம் கற்றுக்கிட்டேன் அதுக்கப்புறம் கராத்தையில் பிளாக் பெல்ட் வாங்கினேன் சிலம்பம் கற்று ஜிம்னாஸ்டிக் கற்றுக்கிட்டேன் இன்றைக்கி எங்கள் ஜாகோர் பாஸ்ட் இருக்க யூனியில் நானும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக மெம்பரா இருக்கணும் அதுக்கு காரணம் அவருடைய துறள் நின்று போச்சு டார்லிங் டார்லிங்கில் கராத்தே சண்டை போட்டது இதெல்லாம் ஒன்றொன்றும் எனக்கு ஒரு உற்சாக டாலி ஏதாவது ஒரு தூண்டுகோள் வேணும் அந்த வகையில் அதே மாதிரி அவருடைய எழுத்தில் ஒரு ரெண்டு விஷயத்தில் எனக்கு பெரிய பெருமை பாக்கியம் மட்டும் சொல்லலாம் தேசிய விருது பெற்ற அகத்தியர் சார் இயக்கிய ராமகிருஷ்ணா படத்தில் ஒரு மோனோ ஆக்டிங்கில் ஒரு நாலு சீன் வரும் நான் நடித்த ஒரு பத்து காமெடியில் அது ஒரு காமெடி உண்மையிலே அந்த படம் மட்டும் ஓடி இருந்தால் நான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு சென்றிருக்கலாம் ஜஸ்ட் மிஸ் அதெல்லாம் சொல்லலாம் பட் அதில் வந்து சமீபத்தில் நீங்கள் லசித்த நகைச்சுவை காட்சி என்ன அப்படின்னு கேட்கும்போது பாக்கியால ஒரு லைன் வந்திருந்தது ஒரு உற்சாக டாணி சமீபத்தில் நான் பார்த்த படத்தில் ராமகிருஷ்ணா படத்தில் சார்லி அண்ட் கோ முத்துக்காலை நடித்த நகைச்சுவை காட்சிகளை பார்த்து ரசித்தேன் அப்படின்னு ஒரு லைன் இருந்தது அந்த லைனை வச்சே நான் வந்து இருபத்தஞ்சு படம் நடித்தேன் சா பார்க்கிறாச்சான அப்படின்னு நடிச்சேன் அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்தது அதே சொல்லியா ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அதே மாதிரி படங்களை பார்த்து ரசித்த நான் அவருடைய இயக்கத்தில் சித்து பிளஸ் டூ அதில் ஒரு பிச்சை நான் நடித்தேன் உண்மையிலேயே அஞ்சு டேக் ஆறு டேக் போச்சு வே யார் பார்த்துயா என்ன நடிக்க போயா வேறால் போடியா அப்படின்ட்டுவாங்க ஒன்றும் இல்லை பண்ணு பந்து பண்ணு ஏன்னா உள்ளுக்குள்ளே இன்னொரு கை வரணும் பிச்சு எடுக்கிற கை வரணும் அது தட்டெடுத்து வரணும் ஒரு பெரிய ரிஸ்காக இருந்தது டைமிங் கரெக்டாக சைடில் ஒரு அஞ்சு ஆள் டேக் போச்சு எந்தவொரு இது இல்லை ஆனால் உண்மையிலேயே ஒரு அம்மா வந்து எனக்கு பிச்சை போட்டு போச்சு சப்போவில் வந்து எடுக்கும் பிச்சைக்காரன் நான் எடுத்தேன் ஒரு அம்மா பிச்சை போட்டு போச்சு நான் சார்த்த சொன்னேன் சார் ஒரு அம்மா எனக்கு பிச்சை போட்டுச்சு கரெக்ட் ஒரு சின்ன ஆள்கிட்ட போட்டுருக்கு இது பார்க்கறதுக்கு பிச்சைக்கார்டு ஒரே மாதிரி இருந்த பின்ன போகிறான் நினச்சி வாங்க உன் நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் எங்கே சுத்தினாலும் சமைச்சா ஒரு நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் இதுதான் நம்முடைய உற்சாக டானி அந்த மாதிரி இந்த ஆண்டாவன் படத்தை வாழ்த்த வந்திருக்கும் கலைவேந்தர் அவருடைய வாழ்த்துக்கிறதுனால தம்பி மகேஷாக இருக்கட்டும் இயக்குனர் கண்ணன் சாராக இருக்கட்டும் எல்லாம் வந்து இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும் நடித்த நடிகர்கள் எல்லோரும் ஏன்னா கிராமத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் தனக்கு உதவி செய்த இப்போ நான் ஒரு ஒரு தொடர்பு ஒன்று எழுதியிருக்கேன் அது புக்கா வந்து இந்த மாதம் இருபது பதினெட்டாந்தேதி ரிலீஸ் ஆகுது போகுது எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன ரீல் அவருக்கு ஒரே ஒரு லைன் கிடைச்சது அர்த்தமுள்ள இந்து மதத்துல கவிஞர் கண்ணதாசாய எழுதின புக்கில் நான் படிச்சது அதுக்கப்புறம் தான் தெரியும் அதை வேற ஒருத்தர் எழுதியிருக்காங்க ஆவீன மலைபொழிய இல்லம் வீழ ஆவீன மலைபொழிய இல்லம் வீழ அகத்தடியால் மெய் அடிமை சாக அகத்தடியால் மெய் அடிமை சாக மாத விதை கொண்டோட மா வீரம் போகுதன விதை கொண்டோட இடையில் கடன்காரன் மறித்து கொள்ள சாவோலை கொண்டுவருவன் எதிரே தோன்ற சல்ல ஒன்னா விருந்து வர சர்ப்பம் தேண்ட உழுதுண்ட கோமான் உரிமைக்காக குருக்கள் வந்து தச்சனை குடி என்றாராம் இதெல்லாம் ஒரு மனுஷன் படுற கஷ்டத்தினுடைய வழிகள் கஷ்டத்துடைய வழிகள் இந்த வழியை தாண்டி தான் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தமுள்ள இந்து மதத்தில் நான் படித்தேன் அது ஒருவேளை கண்ணதாசன் ஐயா தான் பார்த்தேன் அவர் கீழே ஒரு லைன் எழுதினார் இல்லை இது ராமச்சந்திர கபிராயர் எழுதுனது அந்த வாசகம் யார் எழுதுனாங்க எழுதில்லை அது என்ன கருத்து சொல்லுச்சு அதுதான் முக்கியம் நான் கூட சில மேடையில் பேசுவதுண்டு பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்தாலும் கட்டுடல் தளர்ந்து கைகால் மெலிந்து கீழ்நுழையுற்றாலும் கெட்டு நடு தருவோர் வீழிக்கே வந்தாலும் நான் எட்ட நினைத்த காரியத்தை செய்து முடிக்காமல் விட்டு விடுவேனோ அப்படின்னு சொல்லி நிறைய மேடையில் பேசுவேன் ஏன்னா இதெல்லாம் தோண்டு போன நண்பர்களுக்காக ஒரு கொடுக்கிறது அப்படி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நான் ஒரு முந்நூறு படம் நடிச்சிருக்கேன் எங்கள் நான் ஆசைப்பட்டு வந்த ஸ்டண்ட் யூனியனில் இருபத்தஞ்சி வருஷமாக மெம்பராக இருக்கேன் என்னுடைய பதிவுகளை தான் இந்த செயிசி விளையாடலாமா அப்படிங்கிற ஒரு புக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அது யாருன்னா குடி குடியை விடுவதற்கும் படிப்பை தொடுவதற்கும் ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன் இதை நீங்கள் எல்லோரும் வாங்கி படிங்க இப்படி ஒரு அருமையான மேலையை அமைத்து கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஆண்டவன் படம் மாபெரும் வெற்றியிடையே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் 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 நன்றி